தற்போதைய அண்மை தகவலாக பார்ப்பது, முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் ஆதி திராவிட பழங்குடியின சமுதாயங்களின் முன்னேற்றத்திற்காக சிறப்பு திட்டங்கள் பல்வேறு ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு ரூபாய் 36 லட்சம் வரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு தற்போது அறிவித்திருக்கிறது. ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்கள் உயர்கல்வி நுழைவுத் தேர்வில் பங்கு பெற சிறப்பு பயிற்சிகளும் அளிக்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின சமுதாயத்தைச் சேர்ந்த சட்ட பயிற்சி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் 1042 மகளிருக்கு 49.35 கோடி மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக ஆதி திராவிடர் நலத்துறை தற்போது தெரிவித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு 36 லட்சம் வரை கல்வி உதவித்தொகை அளிக்கப்படுகிறது என்று தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. அண்மை தகவலாக பார்க்கிறோம். முதலமைச்சர் MK Stalin தலைமையிலான திராவிட மாடல் ஆட்சியில் ஆதி திராவிட பழங்குடியின சமுதாயங்களின் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது அண்ட் செயல்படுத்தப்பட்டும் வருகிறது. வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்களுக்கு 36 லட்சம் வரை கல்வி உதவித்தொகை வழங்கப்படுவதாக தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது. ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின மாணவர்கள் உயர்கல்வி நுழைவுத் தேர்வில் பங்கு பெற சிறப்பு பயிற்சிகள் அளிக்கப்படுகின்றன என்றும் தமிழ்நாடு அரசு தற்போது தெரிவித்திருக்கிறது.
ஆதி திராவிட மற்றும் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த சட்ட பயிற்சி மாணவர்களுக்கு ஊக்கத்தொகையும் வழங்கப்படுகிறது. நன்னிலம் மகளிர் நில உடைமை திட்டத்தின் கீழ் 1042 மகளிருக்கு 49.35 கோடி மானியம் வழங்கப்பட்டுள்ளதாக adi dravidar நலத்துறை தற்போது தெரிவித்திருக்கிறது. சமூக நீதி அடிப்படையில் தாழ்த்தப்பட்ட மலைவாழ் மக்களின் முன்னேற்றத்தில் தனி கவனம் செலுத்தி சிறப்பு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது தமிழ்நாடு அரசு. பட்டியல் வகுப்பினர், பழங்குடியினர் வாழும் பகுதிகளில் அனைத்து வசதிகளுடனும் கல்வி கூடங்கள், விடுதிகள் எல்லாம் அமைக்கப்பட வேண்டும் என முதலமைச்சர் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார். அண்மை தகவலாக பார்த்து வருகிறோம்.